குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரம் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு நேயர்களுக்காக ஆனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இப்போது புத பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தோம்னா பத்தாம் வீட்டில் ஆட்சி பெற்று சூரிய புத சேர்க்கை புத ஆதித்ய யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிலையில் இருக்கிறார். அப்போ கன்னிராசி நேயருக்கு ச புதன் ஆட்சி பெறுவது வலிமையை தரக்கூடியதானா மிக மிக அற்புதத்தை தரக்கூடியது. லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியும் லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியுமாக இருக்கக்கூடியவரும் லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியும் லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியும் இருக்கக்கூடியவரும் லக்னாதிபதியும் லக்னத்திற்கு பத்தாம் அதிபதியும் கேந்திராதிபதிகள் இவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது திரிகோணத்தில் அமர்ந்து அமர்கிறார்கள். அப்போ திரிகோணத்தில் அமர்றாங்க, இது நல்லதா? ரொம்ப ரொம்ப விசேஷத்தை தரக்கூடிய. என்னப்பா ரொம்ப விசேஷம் தர்றதுன்னா இந்த நேரம் நமக்கு நன்மையை தருமா அப்படின்னா, எடுத்த காரியங்களை ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை, சுபிட்சத்தை தரக்கூடிய ஒரு தன்மை, நிலபுலன்கள் வாங்கக்கூடிய ஒரு தன்மை. இப்போ கூட பன்னிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய விரையாதிபதியும் சூரிய புத சேர்க்க சூரிய சுக்கிர சேர்க்க இந்த மாதிரி அமையிருக்கிறார். இந்த மாதத்தில் என்னடா நமக்கு நன்மையை தருமா, மனக்குழப்பங்களை தருமா, எல்லாம் யோசிப்பாங்க. இந்த நேரத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். எந்த ஒரு குழப்பமும் இல்லை, சஞ்சலம் இல்லை, போராட்டம் இல்லை, நிம்மதியாக ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, எடுத்த காரியங்களை முடிக்கக்கூடிய ஒரு தன்மை, நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தில் அவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னும் போது இவர்கள் நரசிம்மர் வழிபாட்டை பண்ணுவதும் சுதர்சனுடைய வழிபாட்டை பண்ணுவதும் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். சார் நரசிம்மர் வழிபாடு சார் நீங்கள் நே எங்கேயும் இல்லை சார், பெருமாள் கோயிலில் போனீங்கன்னா சுதர்சன சக்கரம் இருக்கும், சுதர்சனர் இருப்பார். சுதர்சனர் கும்பிட்டுட்டு அவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நரசிம்மர் இருப்பார். திருச்சி ஸ்ரீரங்கத்துக்கு போனீங்கன்னா நரசிம்மர் பெரிய சக்கர சுதர்சன சக்கரத்தில் அது நல்லா இருப்பார், தனியாக இருப்பார். சக்கரத்தாழ்வார் கோவில் தனி சன்னதியாக இருக்கும், தனி பிரகாரமாக இருக்கும். அங்கே போனீங்கன்னா சு சுதர்சனர் இருப்பார், நரசிம்மர் இருப்பார். நீங்கள் அங்கே போயிட்டு சுற்றிட்டு வந்தீங்கன்னாலும் சரி. இப்போ இங்கே திருச்சி பக்கத்தில் இருக்கிறவங்க, திருச்சியில் இருக்கிறவங்க இங்கே சுற்றிடலாம். மற்ற இடத்துல எங்கே சுற்ற முடியும் அப்படின்னா பெருமாள் கோவில் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் கண்டிப்பாக சுதர்சனர் இருப்பார். சுதர்சனருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார், அதாவது சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நரசிம்மர் இருப்பார். ஒரு சில கோவில்கள் நரசிம்மர் தனி சன்னதியாகவே அமைந்திருக்கும். அதனால் நரசிம்மர் வழிபாடை நீங்கள் பண்ணுங்கள். ஒரு முக்கியமாக சொல்ல போனோம்னா நரசிம்மருக்குன்னு தனி கோயில்கள் இருக்குதுன்னா மெட்ராஸுக்கு பக்கத்தில் சிங்கிரி கோயில், சிங்கப்பெருமாள் கோயில் இருக்கும். இப்போ நம்ம வேலூர் பக்கத்தில் கனியம்பாளையத்தில் சிங்கிரி கோயில்னு ஒரு இருக்கும். அந்த கோயில் விசேஷமாக இருக்கும். நரசிம்மருக்கு தனி சன்னதி. இந்த சிங்கிரி கோயிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அந்த காலத்தில் அரசர்கள் தாம் ஜெயிப்பதற்காக பயன்படுத்திய அற்புதமான கோயில் சிங்கிரி கோயில். அதாவது அந்த காலத்தில் படையெடுப்புகள் நடந்தது. அந்த படையெடுப்புகளுக்காக அது பார்த்தோன்னா சந்தவாசல் பக்கத்தில் படைவீடு, படைவீடுன்னு இன்றைக்கி சொல்லக்கூடிய கால வழக்கத்தில் படைவீடு. அந்த படைவீடு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிங்கிரி கோயில். சிங்கிரி கோயில் ச ஆத்தங்கரைக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு மலை குன்றில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை அந்த சக்கரை, அதாவது எப்படின்னா தனி சன்னதியாக லக்ஷ்மி நரசிம்மராக இருப்பார். தாம் ஜெயிப்பதற்காக அவர்கள் வழிபட்ட ஸ்தலம் இது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் நேயர்களே, இந்த மாதிரி நமக்கு அந்த காலத்தில் எதுக்கு பண்ணியிருப்பாங்க, அங்கே என்ன மாதிரி சக்கரங்கள் பிரதர்ஷனம் பண்ணியிருப்பாங்க, அவங்க இந்த சக்கரங்கள் அவர்களுக்கு பலமாக பாக்கியமாக அப்படின்லாம் நம்ம உணர்ந்து உணர்ந்து கும்பிட்டோம்னா அந்த சக்கரங்கள் நமக்கு வேலை செய்யும். நாம் நம் நம்மளுடைய மனதும் நம்மளுடைய அந்த இடமும் நமக்கு ஒன்றுபடக்கூடிய ஒரு தன்மை வரும். அப்போ நம்ம அங்கே போகும்பொழுது நமக்கு ஜெயிக்கக்கூடிய அதிகாரம் வரும். நம்மளுடைய அதாவது கண் திருஷ்டி, பொறாமை, செய்வினை, அதாவது கண் திருஷ்டி, பொறாமை, பொச்சரிப்பு, பில்லி, சூனியம், செய்வினை, இதெல்லாம் இந்த கர்மாக்கள் எல்லாம் நீக்கக்கூடிய ஒரு தன்மை வரும். அப்போது இதை வந்து எல்லாருமே சொல்லலாம். அப்போ நாங்கள் எல்லாருமே போகலாமே அப்படின்னா தாராளமாக போகலாம். எந்த ஒரு ராசிக்கார், இந்த ராசிக்காரர் தான் போகணும், இந்த ராசிக்காரர் தான் செய்யணுன்றதெல்லாம் எல்லாருமே செல்லக்கூடிய ஒரு இடம் தான், அற்புதமான இடம் தான். இந்த நேரத்தில் இவர்களுக்கு வரக்கூடிய பரிகாரம் இந்த லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது, சுதர்சனை வழிபடுவது, அவ்வளோதான். இப்போ நம்ம மற்றவங்கள போவேணாம் அப்படின்றதெல்லாம் இல்லை. எல்லாரும் எல்லா கோவிலுக்குள்ளும் செல்லலாம். யோகம் யோகத்தை பாக்கியத்தை பலத்தை தரக்கூடியது தான். அதனால் குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட கோவிலுக்கு அவருடைய காலச்சக்கரங்களுக்கு ஏற்ப நம்ம சென்று வரும்போது இன்னும் அதிக பலனை தரக்கூடியதாக இருக்கும். அவ்வளவுதான். இப்போ நான் சாதாரணமாக போனேன், எனக்கு ஒரு ஒரு விசேஷமாக ஒரு பத்து ரூபா தராங்க. ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு போகிறேன், அப்போ எனக்கு வந்து எப்படி தருவாங்க? லட்ச ரூபா தருவாங்க. என்னடா நம்ம சாதாரணமாக அன்றைக்கி அதே மாதிரி தான் வந்தோம், அன்றைக்கி போகும்போது சும்மா ஒரு இதுவாக இருந்தது, இன்றைக்கி நம்ம பிறந்த நாளுன்னு போய் சொல்கிறோம், அன்றைக்கி வேறு மாதிரி இருக்குதே அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் அந்த ஒரு விசேஷ நாட்களுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இன்றைக்கி பிறந்த நாள் வாழ்த்துறதை கூட எப்படி வாழ்த்துவாங்க? தீர்க்காயுசா இருப்பா, சந்தோஷமாரு, நல்லாரு அப்படின்வாங்க. அப்போ சாதாரண நாளில் இருக்கும்போது ஆ என்னப்பா ஏதுப்பா எப்படிப்பா நல்லா இருக்கிறியா, ஆ சரி, என்ன திடீர்னு இந்த பக்கம், இதுதான் அந்த மாறுபாடு. அதனால் அந்தந்த காலகட்டத்தில் நாம் சென்று வரும் பொழுது நமக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புத தருணம் தான் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு நரசிம்மர் வழிபாடு. இப்போ நரசிம்மர் இந்த காலகட்டத்தில் நமக்கு வீடு, மனை, வாகனம், வசதி வாய்ப்புகள் எல்லாமே கூடி வரக்கூடிய யோகங்கள் இருக்கிறது. இப்போது சார் வேலை எனக்கு எப்படி இருக்கும்? வேலையும் சிறப்பாக இருக்கும். வேலையில் கவனம் தேவையா? சிறப்பான கவனம், கவனம் தன்னாலேயே வரும். ஏன்னா லக்னாதிபதி பத்தாம் இடத்துல உச்சி சிந்தனத்தில் இருக்கிறார், உச்சி அதாவது ஆட்சி பெறுகிறார். உச்சி சிந்தனை ஸ்தானம் நன்றாக இருக்கிறது. லக்னத்திற்கு பத்தாம் அதிபதியும் லக்னாதிபதியும் பலம் பெறுகிறார். லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் ஒன்பதாம் அதாவது பத்தில் இருக்கிறார். அப்போது உச்சி சிந்தனை ஸ்தானம் நல்லா இருக்கும், வருமானங்கள் பெருகக்கூடியது, உங்களுக்கு சுப விரயங்களை தரக்கூடியது. ஆனால் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தியிருக்கலாம். யோகமும் பாக்கியமும் பலமும் இல்லம் தேடி வரக்கூடியதாக அமையும்.